வணக்கம், welcome to Arjun talk. பத்து நாட்களில் நீங்களும் ஹிந்தி பேசலாம் சீரியஸில் இது கடைசி நாள், அதாவது பத்தாவது நாள். இந்த பத்தாவது நாளில் நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நம்ம நார்த் இந்தியாவிலேயோ அல்லது நம்ம தமிழ்நாட்டிலேயோ நிறைய ஹிந்திக்காரங்க வந்தாச்சு. அவங்க எல்லாம் தனித்தனியாக நிறைய மளிகை கடை, காய்கறி கடையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அவங்கக்கிட்ட நாம் எப்படி ஹிந்தியில் பேசியே காய்கறிகளை அல்லது மளிகை ஜாமானை வாங்கலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சீரியஸில் நாம் ஆல்ரெடி ஒம்பது வீடியோஸ் போட்டிருக்கிறோம். அந்த வீடியோஸ் பார்க்காதவங்களுக்காக இந்த சீரியஸோட பிளேலிஸ்ட் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐகான் பட்டன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த ஒம்பது வீடியோவும் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து நாட்களில் ஈஸியாக ஹிந்தி பேசிடலாம். நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ பார்க்கும்போதே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள், கடைக்கு போகலாமா? நாம் கடைக்கு போய் ஜாமானை வாங்குறதுக்காக கேட்போம்ல, கடைக்கு போகலாமா அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா, துக்கான் பர் சலேங்கே கியா, துக்கான் பர் சலேங்கே கியா அப்படின்னு கேட்கணும். துக்கான், துக்கான் அப்படின்னா இங்கே கடை அப்படின்னு பொருள். போகலாமா, போகலாமா அப்படின்னு கேட்குறதுக்கு சலேங்கே கியா, சலேங்கே கியா அப்படின்னு கேட்கணும். இதே இதை துக்கான் பர் சலேங்கே, துக்கான் பர் சலேங்கே அப்படின்னு கேள்வி கேட்குற தோணியில் கேட்டாலும் சேம் மீனிங்கில் தான் வரும். நாம் கடைக்கு போனதும் கடைக்காரங்க நம்மக்கிட்ட கேட்பாங்கல்ல, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்பாங்கன்னா, ஆப்கோ கியா சாஹியே, ஆப்கோ கியா சாஹியே அப்படின்னு கேட்பாங்க. இதில் ஆப்கோ அப்படின்னா உங்களுக்கு அப்படின்னு அர்த்தம். என்ன என்னன்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் கியா, கியா. வேணும், வேணும் அப்படின்னா சாஹியே, சாஹியே. ஸோ கடைக்காரங்க உங்ககிட்ட உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறதுக்கு எப்படி கேட்பாங்க? ஆப்கோ கியா சாஹியே அப்படின்னு கேட்பாங்க. கடைக்காரங்க நம்மக்கிட்ட அப்படி கேட்டதும் நம்ம அவங்கக்கிட்ட கேட்போம்ல, உங்களிடம் அரிசி இருக்கா, உங்ககிட்ட உங்கள் கடையில் அரிசி இருக்கா அப்படின்னு கேட்போம்ல. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா, கியா ஆப்கே பாஸ் சாவல் ஹே, கியா ஆப்கே பாஸ் சாவல் ஹே அப்படின்னு கேட்கணும். கியா, கியா அப்படின்னா ஒரு கொஸ்டினாக கேட்குறதுக்காக இந்த கியா அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். ஆப்கே பாஸ் அப்படின்னா உங்ககிட்ட அல்லது உங்களிடம் அப்படின்னு அர்த்தம். அரிசி, அரிசிக்கு ஹிந்தியில் சாவல், சாவல். இருக்கா, இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹே, ஹே. ஸோ அரிசி இருக்கா உங்ககிட்ட அப்படின்னு கேட்குறதுக்கு கியா ஆப்கே பாஸ் சாவல் ஹே அப்படின்னு கேளுங்க. அப்படி இல்லாட்டி ஆப்கே பாஸ் சாவல் ஹை கியா அப்படின்னு கூட கேட்கலாம். அதுக்கு கடைக்காரங்க சொல்லுவாங்கல்ல, ஆமாம் இருக்கிறது, ஆமாம் இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா, ஹா வஹா ஹே, ஹா வஹா ஹ அப்படின்னு சொல்லுவாங்க. ஹா அப்படின்னா ஆமாம், ஆமாம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு சில கடையில் ஹாஞ்சி ஹாஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாஞ்சி அப்படின்னா ஆமாம் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் மரியாதையாக சொல்கிறது. ஜிங்கிறது மரியாதையை குறிக்கும். இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா ஹ, வஹா ஹ அப்படின்னா அங்கே இருக்குது, ஆமாம் அங்கே இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தான் ஹா வஹா ஹ அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, ஒரு கிலோ அரிசி வேண்டும், ஒரு கிலோ அரிசி வேணும் அப்படின்னு நம்ம கடைக்காரங்க கிட்ட சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஏக் கிலோ சாவல் சாயே, ஏக் கிலோ சாவல் சாயே அப்படின்னு சொல்லணும். ஏக் கிலோ, ஏக் அப்படின்னா ஒன்று அப்படின்னு அர்த்தம். கிலோவுக்கு கிலோனியே சொல்லிக்கலாம். அரிசிக்கு நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம்ல சாவல், சாவல் வேண்டும், வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு சாயே, சாயே. இதுவும் லாஸ்ட்டில் நம்ம பார்த்த வேர்டு தான். ஸோ ஒரு கிலோ அரிசி வேணும் அப்படின்னு கடைக்காரங்க கிட்ட நம்ம கேட்கணும்னா ஏக் கிலோ சாவல் சாகியே அப்படின்னு கேளுங்க. அடுத்த சென்டென்ஸ், அரை கிலோ சீனி வேணும், அரை கிலோ சீனி வேணும் அப்படின்லாம் கேட்போம்ல கடையில், அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா ஆதா கிலோ சீனி சாகியே, ஆதா கிலோ சீனி சாகியே. இதில் ஆதா கிலோ, ஆதா கிலோ அப்படின்னா அரை கிலோ அப்படின்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி ஒரு கிலோக்கு என்ன பார்த்தோம்? ஏக் கிலோ. அரை கிலோக்கு ஆதா கிலோ. புரிஞ்சுதுல? சர்க்கரை அதாவது சீனின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்திலையும் சீனின்னு தான் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வேண்டும், வேண்டும்ன்றதுக்கு ஹிந்தியில் சாகியே அப்படிங்கிறத நாம் ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். ஸோ அரை கிலோ சீனி வேண்டும் அல்லது அரை கிலோ சர்க்கரை வேணும் அப்படின்னு ஹிந்தியில் கேட்கணும்னா ஆதா கிலோ சீனி சாகியே. அவ்வளோதான். அரிசி சீனி ரெண்டுமே வாங்கியாச்சு. அடுத்ததாக உப்பு. ஒரு பாக்கெட் உப்பு கொடுங்க அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் ஏக் பாக்கெட் நமக் தீஜியே, ஏக் பாக்கெட் நமக் தீஜியே அப்படின்னு கேட்கணும். ஏக் பாக்கெட் அப்படின்னா ஒரு பாக்கெட் அப்படின்னு அர்த்தம். உப்பு, உப்புக்கு ஹிந்தியில் நமக், நமக். அரிசிக்கு ஹிந்தியில் என்ன பார்த்தோம்? சாவல். சீனிக்கு ஹிந்தியில் சேம் சீனி தான். உப்புக்கு ஹிந்தியில் நமக். ஞாபகம் வச்சுக்கோங்க, உப்புக்கு நமக். கொடுங்க, அதாவது கொடுங்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் தீஜியே, தீஜியே. ஸோ ஒரு பாக்கெட் உப்பு கொடுங்க அப்படின்னு நம்ம கடைக்காரங்க கிட்ட கேட்கணும்னா ஏக் பாக்கெட் நமக் தீஜியே அப்படின்னு கேட்டாலே அவங்க கொடுத்துடுவாங்க. விலை சொல்லுங்க. நம்ம பொருள்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது கடைக்காரங்க கிட்ட கேட்போம்ல விலை சொல்லுங்க அப்படின்னு, அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கீமத் பத்தாயே, கீமத் பத்தாயே அப்படின்னு கேட்கணும். கீமத் அப்படின்னா விலை, நம்ம எவ்வளோ விலைன்னு கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் கீமத். சொல்லுங்க அப்படின்னு சொல்லணும்னா பத்தாயே. ஸோ விலை சொல்லுங்க அப்படின்னு கடைக்காரங்க கிட்ட நமக்கு கேட்கணும்னா கீமத் பத்தாயே அப்படின்னு சொன்னாலே அவங்க எவ்வளோ விலைன்னு சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட்டு, காய்கறிகள் இருக்கா? உங்கள் கடையில் காய்கறிகளும் இருக்கா அப்படின்னு கேட்போம்ல கடைக்காரங்க கிட்ட, அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா சப்ஜியா ஹை கியா, சப்ஜியா ஹை கியா அப்படின்னு கேட்கணும். காய்கறிகள், காய்கறிகளுக்கு ஹிந்தியில் சப்ஜியா. காய்கறி அப்படின்னு சொல்லணும்னா சப்ஜி, காய்கறிகள் அப்படின்னு சொல்கிறதுக்கு சப்ஜியா. இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹை கியா, ஹை கியா. ஸோ கடையில் போயிட்டு காய்கறிகள் இருக்கா அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்கணுன்னா சப்ஜியா ஹை கியா அப்படின்னு கேட்டாலே போதுமானது. அதுக்கு கடைக்காரங்க சொல்லுவாங்கள்ல, ஆமாம் காய்கறிகளும் உண்டு, ஆமாம் காய்கறிகளும் உண்டு அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஹா சப்ஜியா பி ஹே, ஹா சப்ஜியா பி ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ அப்படின்னா ஆமாம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் ஹா அல்லது ஹாஞ்சி அப்படின்னு லாஸ்ட் சென்டென்ஸில் நாம் பார்த்தோம்ல. அடுத்து காய்கறிகளும், காய்கறிகளும் அப்படின்னு சொல்கிறதுக்கு சப்ஜியாம் பி. காய்கறிகள்னா சப்ஜியா, காய்கறிகளும் அப்படின்னு சொல்லணும்னா சப்ஜியாம் பி அப்படின்னு சொல்லணும். உண்டு அல்லது இருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹ. ஸோ காய்கறிகளும் உண்டு அப்படின்னு சொல்லணும்னா சப்ஜியாம் பி ஹ அப்படின்னு சொன்னால் போதும். அடுத்ததாக கஸ்டமர் கேட்பாங்கல்ல, என்னென்ன காய்கறிகள் இருக்குது, என்ன என்ன காய்கறிகள்லாம் இருக்குது அப்படின்னு கேட்போம்ல. அதுக்கு ஹிந்தியில் கோன்சி சப்ஜியா ஹ, கோன்சி சப்ஜியா ஹ அப்படின்னு கேட்கணும். கோன்சி அப்படின்னா எந்தெந்த அல்லது என்னென்ன, சப்ஜி அப்படின்னா காய்கறிகள், இருக்குன்னு கேட்குறதுக்கு ஹ அப்படின்னு கேட்கணும். ஸோ என்னென்ன காய்கறிகள் இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் கோன்சி சப்ஜியா ஹ அப்படின்னு கேட்டாலே போதும். அதுக்காக கடைக்காரங்க சொல்லுவாங்க, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, கத்தரிக்காய் எல்லாமே இருக்குது. உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, கத்தரிக்காய் எல்லாமே இருக்குது அப்படின்னு கடைக்காரங்க சொல்லுவாங்கள்ல. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஆலு பியாஜ் டமாட்டர் பைகன் சப் ஹ, ஆலு பியாஜ் டமாட்டர் பைகன் சப் ஹ அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் உருளைக்கிழங்குக்கு ஹிந்தியில் ஆலு, வெங்காயத்துக்கு பியாஜ் பியாஜ், தக்காளிக்கு டமாட்டர் டமாட்டர், கத்தரிக்காய், கத்தரிக்காய்க்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பேகன் பேகன். எல்லாமே இருக்குது, எல்லாமே அப்படின்னு சொல்கிறதுக்கு சப், இருக்குன்னு சொல்லணும்னா ஹ. ஸோ உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, கத்தரிக்காய் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு கடைக்காரங்க ஆலு பியாஜ் டமாட்டர் பேகன் சப் ஹ அப்படின்னு சொல்லுவாங்க. கடைக்காரங்க சொன்னது போக நாம் வேற எக்ஸ்ட்ராவாக கேட்போம்ல, வெண்டைக்காய் இருக்கா, வெண்டைக்காய் இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் கியா ஆப்கே பாஸ் பிண்டி ஹே, கியா ஆப்கே பாஸ் பிண்டி ஹே அப்படின்னு கேட்கணும். கியா கியா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டினாக கேட்கறதுனால அந்த கியாவை யூஸ் பண்ணுறோம். ஆப்கே பாஸ் அப்படின்னா உங்ககிட்ட இல்லது உங்களிடம். வெண்டைக்காய், வெண்டைக்காய்க்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பிண்டி, பிண்டி இருக்கான்னு கேட்குறதுக்கு ஹே அப்படின்னு கேட்கணும். ஸோ வெண்டைக்காய் இருக்கா அப்படின்னு கடைக்காரங்க கிட்ட கேட்குறதுக்கு எப்படி கேட்பீங்க?
கியா ஆப்கே பாஸ் பிண்டி ஹே அப்படின்னு கேட்கணும். நெக்ஸ்ட்டு அதை காட்டுங்க, அந்த காய்கறிகள் எல்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் உசே திக்காயே, உசே திக்காயே அப்படின்னு சொல்லணும். உசே அப்படின்னா அதை, காட்டுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு திக்காயே, திக்காயே. அதை காட்டுங்க அப்படின்னா உசே திக்காயே அப்படின்னு சொல்லணும். நாம் காய்கறிகள் வாங்க போகும்போது கடைக்காரங்க கிட்ட கேட்கக்கூடிய ரெகுலரான கொஸ்டின், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படின்னு கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கியா சப் தாஜா ஹே, கியா சப் தாஜா ஹே அப்படின்னு கேட்கணும். தாஜா அப்படின்னா ஃப்ரெஷ் அப்படின்னு அர்த்தம். எல்லாம் அப்படின்னா சப் அப்படின்னு நம்ம லாஸ்ட்டாகவே ஒரு சென்டென்ஸில் பார்த்தோம். ஸோ எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படின்னு கடைக்காரங்க கிட்ட கேட்குறதுக்கு கியா சப் தாஜா ஹே அப்படின்னு கேளுங்க. அதுக்கு கடைக்காரங்க சொல்லுவாங்கல்ல, எல்லாமே புதுசாக தான் இருக்குது, எல்லாமே புதியதாக தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஹிந்தியில் சப் குச் நயா ஹே, சப் குச் நயா ஹே. சப் குச் அப்படின்னா எல்லாமே அப்படின்னு அர்த்தம். புதியது, புதியது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் நயா, நயா. ஸோ எல்லாமே புதுசாக தான் இருக்குது அப்படின்னு கடைக்காரங்க நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கு சப் குச் நயாக அந்த சென்டென்ஸை யூஸ் பண்ணுவாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படின்னு நம்ம கேட்கும்போது கடைக்காரங்க சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, உள்ளே போய் பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உள்ளே போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்தர் ஜாக்கர் தேக்கியே, அந்தர் ஜாக்கர் தேக்கியே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தர் அப்படின்னா உள்ளே அப்படின்னு அர்த்தம். போய் பாருங்க, போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜாக்கர் தேக்கியே, தேக்கியே அப்படின்னா பாருங்க அப்படின்னு அர்த்தம். உள்ளே போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கடைக்காரங்க எப்படி சொல்லுவாங்க? அந்தர் ஜாக்கர் தேக்கியே. அதுக்கு நாம் ஓகே அல்லது சரி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் டீகே, டீகே அப்படின்னு சொல்லணும். உள்ளே போய் நாம் பார்த்துக்கிட்டு எனக்கு ஒரு கிலோ வெண்டைக்காய் கொடுங்க, எனக்கு ஒரு கிலோ வெண்டைக்காய் கொடுங்க அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா முஜே ஏ கிலோ பிண்டி தீஜியே, முஜே ஏ கிலோ பிண்டி தீஜியே அப்படின்னு கேட்கணும். எனக்கு அப்படின்னா முஜே, ஒரு கிலோ, ஏ கிலோ வெண்டைக்காய் பிண்டி கொடுங்க அப்படின்னு கேட்குறதுக்கு தீஜியே. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். எனக்கு ஒரு கிலோ வெண்டைக்காய் கொடுங்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்பீங்க? முஜே ஏ கிலோ பிண்டி தீஜியே. அவ்வளோதான். அடுத்ததா வெங்காயம். வெங்காயத்தை பார்த்ததும் வெங்காயம் எவ்வளவு, வெங்காயம் எவ்வளவு அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் பியாஜ் கித்தனைக்காக, பியாஜ் கித்னேக்கா ஹ அப்படின்னு கேட்கணும். பியாஜ் பியாஜ் அப்படின்னா வெங்காயம்னு நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஸ்லைட்லேயே பார்த்தோம். எவ்வளவு எவ்வளவு அப்படின்னு கேட்குறதுக்கு கித்னா, கித்னான்னு கேட்டாலே போதும். இது கித்னேக்கா ஹ அப்படின்னா எவ்வளவு ரேட்டு அந்த மாதிரி மீனிங்கில் வரும். வெங்காயம் எவ்வளவு ரேட்டு அப்படின்னு கேட்குறதுக்கு பியாஜ் கித்னேக்கா ஹ அப்படின்னு கேட்கணும். ஒரு கிலோ ஐம்பது ரூபாய், ஒரு கிலோ ஐம்பது ரூபாய் அப்படின்னு கடைக்காரங்க சொல்லுவாங்க. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஏக் கிலோ பச்சாஸ் ருப்பியா ஹ, ஏக் கிலோ பச்சாஸ் ருப்பியா ஹ அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஏக் கிலோ அப்படின்னா ஒரு கிலோன்னு அர்த்தம். ஐம்பது ரூபாய், ஐம்பதுக்கு ஹிந்தியில் பச்சாஸ், பச்சாஸ் ரூபாய், ரூபாய்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ருப்பியே, ருப்பியே அப்படின்னு சொல்லணும். ஒரு கிலோ ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏக் கிலோ பச்சாஸ் ருப்பியே அப்படின்னு சொல்லுங்கள். கடைக்காரங்க ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொன்னதுமே நாம் விலை ரொம்ப அதிகமாக இருக்குது, அவங்க எவ்வளோ ரூபாய் சொன்னாலும் நாம் அவங்கக்கிட்ட சொல்லுவோம்ல விலை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கீமத் பௌத் ஜாதா ஹ, கீமத் பௌத் ஜாதா ஹ அப்படின்னு சொல்லணும். அதாவது the price is too high அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் கீமத் பௌத் ஜாதா ஹ அப்படின்னு சொல்லணும். அடுத்து இன்னொரு சென்டென்ஸ் பாருங்க. இது ரொம்ப விலை அதிகம், இது ரொம்ப விலை அதிகம் அப்படின்னு சொல்லுவோம்ல, it is very expensive, very expensive அப்படின்னு அந்த வார்த்தைக்கு ஹிந்தியில் ஏக் பௌத் மேங்கா ஹ, ஏக் பௌத் மேங்கா ஹ அப்படின்னு சொல்லணும். மேங்கா, மேங்கா அப்படின்னா எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு அர்த்தம். Price is too high, too high அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜாதா, எக்ஸ்பென்சிவ்னு சொல்கிறதுக்கு மேங்கா. லாஸ்ட்டாக பார்த்தது இது ரொம்ப விலை அதிகம். இப்போ பார்க்க போகிறது இது ரொம்ப விலை குறைவு, அதாவது ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஏக் பௌத் சஸ்தா ஹ, ஏக் பௌத் சஸ்தா ஹ அப்படின்னு சொல்லணும். சஸ்தா அப்படின்னா ரொம்ப விலை குறைவு, இல்லைன்னா மலிவாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு தான் சஸ்தா அப்படிங்கிற வேர்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நாம் கடைக்காரங்க கிட்ட பார்கெனிங் பண்ணுவோம்ல, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா தோடா கம் கீஜியே, தோடா கம் கீஜியே. தோடா அப்படின்னா கொஞ்சம், கம்மி பண்ணுங்க அதாவது குறைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கம் கீஜியே. கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும்னா தோடா கம் கீஜியே அப்படின்னு கடைக்காரங்க கிட்ட சொல்லி பாருங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாவது கம்மி பண்ணுங்க, கொஞ்சமாவது கம்மி பண்ணுங்க. லாஸ்ட்டாக பார்த்தது கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, இப்போ பார்க்க போகிறது கொஞ்சமாவது கம்மி பண்ணுங்க. இதுக்கு ஹிந்தியில் தோடா தோ கம் கீஜியே, தோடா தோ கம் கீஜியே அப்படின்னு சொல்லணும். தோடா தோ அப்படின்னா கொஞ்சமாவது, கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு சேம் கம் கீஜியே. ஸோ கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தோடா கம் கீஜியே, கொஞ்சமாவது கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தோடா தோ கம் கீஜியே. லாஸ்ட்டாக கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, கொஞ்சமாவது கம்மி பண்ணுங்க ரெண்டும் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. கம்மி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கூட நாம் விட மாட்டோம்ல, தொடர்ந்து பார்கெனிங் பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு. அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் और தோடா கம் கீஜியே, और தோடா கம் கீஜியே அப்படின்னு சொல்லணும். और தோடா, और அப்படின்னா இன்னும், தோடா அப்படின்னா கொஞ்சம், கம்மி பண்ணுங்க, கம் கீஜியே, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லுவீங்க கடைக்காரங்க கிட்ட? और தோடா கம் கீஜியே அப்படின்னு சொல்லணும். அதுக்கு கடைக்காரங்க சரி வேற என்ன வேணும், சரி வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்கல்ல. அதாவது அவங்க அக்செப்ட் பண்ணிடுவாங்க, கொஞ்சம் குறைக்கிறேன், வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்கல்ல. அதுக்கு ஹிந்தியில் அச்சா ஓர் கே சாயே, அச்சா ஓர் கே சாயே அப்படின்னு கேட்பாங்க. அச்சா அப்படின்னா சரி, அதாவது அதாவது அவங்க அக்செப்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு தான் அந்த அச்சா அப்படின்னு சொல்கிறது. வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்குறதுக்கு और கியா சாயே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு நாம் சொல்லுவோம்ல, இல்லை அவ்வளவுதான் அவ்வளவுதான் அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் இத்னா ஹி, இத்னா ஹி அப்படின்னு சொல்லணும். இத்னா ஹி அப்படின்னா அவ்வளவுதான் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு எவ்வளவு ஆச்சு, எவ்வளவு ஆச்சு அப்படின்னு நாம் கேட்போம்ல, ரேட் எவ்வளோன்னு கேட்குறதுக்கு. அதுக்கு ஹிந்தியில் கித்னா ஹுவா, கித்னா ஹுவா அப்படின்னு கேட்கணும். கித்னா அப்படின்னா எவ்வளவு, ஆச்சு அப்படின்னு கேட்குறதுக்கு ஹுவா. ஸோ ரேட் எவ்வளவு இல்லைனா எவ்வளவு ஆச்சு அப்படின்னு கடைக்காரங்க கிட்ட நம்ம கேட்கணும்னா எப்படி கேட்பீங்க? கித்னா ஹுவா, எவ்வளவு ஆச்சு அப்படின்னு கேட்போம். அப்புறமா மொத்தம் எவ்வளவு ஆச்சு அப்படின்னு கேட்போம்ல, எல்லா திங்ஸும் வாங்கினதுக்கு அப்புறமா. அதுக்கு ஹிந்தியில் குல் கித்னா ஹுவா, குல் கித்னா ஹுவா அப்படின்னு கேட்கணும். இதில் எவ்வளவு ஆச்சு அப்படின்னா கித்னா ஹுவா அப்படின்னு லாஸ்ட் சென்டென்ஸில் பார்த்துருந்தோம். மொத்தம் அப்படின்னு கேட்குறதுக்கு குல். ஸோ மொத்தம் எவ்வளவு ஆச்சு அப்படின்னு கேட்கணுன்னா எப்படி கேட்பீங்க? குல் கித்னா ஹுவா அப்படின்னு கேளுங்க. அடுத்து தனித்தனியாக பேக் பண்ணுங்க, அந்த தனித்தனியாக கவரில் போட்டு தாங்க, இல்லைனா தனித்தனியாக பேக் பண்ணுங்க அப்படின்னு கடைக்காரங்க கிட்ட சொல்லணும்னா அலக் அலக் பேக் கீஜியே, அலக் அலக் பேக் கீஜியே அப்படின்னு சொல்லலாம். அலக் அலக் அப்படின்னா தனித்தனியாக அப்படின்னு அர்த்தம். பேக் கீஜியே அப்படின்னா பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே பேக் பண்ணி முடித்ததும் நம்மக்கிட்ட தருவாங்கல்ல, எடுத்துக்கோங்க அல்லது எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுக்கு ஹிந்தியில் லீஜியே, லீஜியே. இந்த பொருளை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லணும்னா எப்படி சொல்லுவாங்க? லீஜியே, லீஜியே அப்படின்னு சொல்லுவாங்க. லாஸ்ட்டாக நம்ம பொருள்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா கடைக்காரங்களுக்கு thanks அல்லது நன்றி அப்படின்னு சொல்லணும்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சுக்ரியா, சுக்ரியா அல்லது தன்யவாத், தன்யவாத். இந்த ரெண்டு வார்த்தையுமே நன்றி அல்லது thanks அப்படிங்கிறத தான் குறிக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. அதாவது பத்து நாட்களில் நீங்களும் ஹிந்தி பேசலாம் சீரியஸில் பத்தாவது நாள் வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லைனா சஜஷனோ இல்லைனா ஃபீட்பேக்கோ இருந்தால் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதே போல் இந்த சீரியஸ் உங்களுக்கு எப்படி போச்சுது, உங்களால் ஏதாவது ஹிந்தி கற்றுக்க முடிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறதையும், அண்ட் இதே போல் வேறு ஏதாவது புதுசாக சீரியஸ் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் ஈஸியாக ஹிந்தி கற்றுக் கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோவோட திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.